அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா இந்த இஸ்லாத்தை எதிர்த்து கொண்டிருந்தார்களோ, அதற்கு சற்றும் சலைவில்லாமல் இந்த இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் எதிர்த்து கொண்டிருந்தவர்தான் இந்த அபூ சுஃபியான். அந்த நேரத்தில் குறைஷிகளின் தலைவர்களில் ஒருவராக இவர் இருந்து முஸ்லிம்களுக்கு செய்து வந்த அநீதங்கள் ஏராளம். இஸ்லாத்தின் முதலாவது யுத்தம் பத்ர். அந்த யுத்தம் நடைபெறுவதற்கு காரணமே இந்த அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டம்தான். இஸ்லாத்தின் இரண்டாவது யுத்தம் உஹத். அந்த யுத்தத்திலே முஸ்லிம்களை அழித்தொழிக்க வந்த எதிரி படையினருக்கு தலைவராக வந்தவரே இந்த அபூ சுஃபியான் தான். ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கின்ற நேரம் நபி அவர்களின் உள்ளத்தை குளிர்விக்கச் செய்கின்ற நிகழ்வொன்று இந்த அபூ சுஃபியானுடைய வாழ்விலே நடந்திருக்கிறது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டிற்குள் நுழைகிறார்கள். அங்கே சிறுமியாக இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டிருப்பதை காண்கிறார்கள். தங்களுடைய மகளாருக்கு அருகாமையில் வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருப்பதற்கான காரணத்தை கேட்கிறார்கள். தன்னை அபூ ஜஹல் அடித்து விட்டதாக சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மீண்டும் அழுகிறார்கள். இதனை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலங்கி போகிறார்கள். தன் மீது இருக்கும் வெறுப்பையும் கோபத்தையும் அந்த அபூ ஜஹல் தன் மகள் மீது காட்டியிருக்கிறானே, இந்த விடயத்தை அபூ சுஃபியானிடத்தில் சென்று சொல்லுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் அபூ சுஃபியான் எதிரியாகவே இருந்தாலும் நீதமானவர் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்தார்கள். அழுத கண்களோடு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அபூ சுஃபியானிடத்தில் வர அந்த அழகு முகத்திலிருந்து வந்து கொண்டிருந்த அழுகை அன்றைய தினம் அபூ சுஃபியானையும் கொஞ்சம் கலங்க வைக்கிறது. காரணம் கேட்கிறார். அபூ ஜஹல் தன்னை அடித்து விட்டதாகவும் இதனை என்னுடைய தந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களிடத்தில் சென்று சொல்லுமாறு அனுப்பி வைத்தார்கள் என ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூ சுஃபியானிடத்தில் சொல்ல, இதனை கேட்ட அபூ சுஃபியான் வியந்து போகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் அனுப்பி வைத்தார்களா? சுபஹானல்லாஹ். அந்த அபூ ஜஹலுடைய மடமை செயலை எண்ணி ஆத்திரம் கொண்டவராக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து கொண்டு அபூ இடத்தில் வருகிறார் அபூ சுஃபியான். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு முன்னால் தன்னுடைய கோபம் தீரும் வரை அபூ ஜஹலை திட்டி தீர்க்கிறார். உனக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கும் கோபத்தை இந்த பிஞ்சு குழந்தையின் மீது காட்டியிருக்கிறாயே என கடிந்து கொள்கிறார். அதன் பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, உங்களுக்கு எப்படி இவர் அடித்தாரோ அது போலவே அவரையும் நீங்கள் அடியுங்கள் எனச் சொல்கிறார். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூஜஹலுக்கு அருகாமையில் வந்து தன் பிஞ்சு கரங்களால் அபூஜஹலை அடிக்கிறார். அதன் பிறகுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் முகம் மலர்கிறது. இப்பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடி வந்து நடந்த விடயங்களை சொல்லி மகிழ்கிறார். அழுத முகத்தோடு சென்ற தன்னுடைய அருமை மகள் இப்பொழுது சிரித்து கொண்டிருப்பதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனமகிழ்ந்து தன்னுடைய கரங்களை வானை நோக்கி உயர்த்துகிறார்கள். அல்லாஹும்ம லா தன்சஹா லி அபி சுஃபியான். யா அல்லாஹ், அந்த அபூ சுஃபியானை நீ மறந்து விடாதே, அந்த அபூ சுஃபியானை நீ மறந்து விடாதே என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன மகிழ்ச்சியோடு தங்களுடைய கரங்களை ஏந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். சுபஹானல்லாஹ். அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்றோருக்கு கிடைக்காத இந்த இஸ்லாமிய பாக்கியம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தைகளான அபூ லஹப், அபூ தாலிபிற்கே கிடைக்காத இந்த இஸ்லாமிய பாக்கியம் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்காவுடைய வெற்றியின் போது அந்த அபூ சுஃபியானுக்கு கிடைத்தது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய விடயத்தில் மனமகிழ்வோடு செய்த அந்த பிரார்த்தனையும் ஒரு காரணம்தான்.